வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற உள்ள தேர்தல் மற்றொரு தேர்தல் அல்ல. நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களும் நம்முடைய இந்தியா கூட்டணியினுடைய தலைவர்களும் பேசி வருவது போல இது இன்னொரு விடுதலை போர். பேச்சுரிமை, கருத்துரிமை, சமூக நீதி உரிமை, ஒவ்வொரு உரிமையையும் சிதைத்த ஒரு ஆட்சிதான் நரேந்திர மோடியினுடைய பாஜக ஆட்சி என்பதை மறந்து விடாதீர்கள். இந்த நரேந்திர மோடி ஆட்சிக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கக்கூடியவர் தான் நம்முடைய சிதம்பரம் தொகுதியில இந்த பானை சின்னத்துல போட்டியிடக்கூடிய நமது வேட்பாளர் அருமை தோழர் திருமா அவர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். நாடாளுமன்றத்திலே மோடி அரசு கொண்டு வந்த பல கருப்பு சட்டங்களுக்கு எதிராக தோழர் திருமா அவர்களுடைய உரை கம்பீரமாக நாடாளுமன்றத்திலே ஓங்கி எழும்பியது. இன்றைக்கு சங்க பரிவார் பாசிசம் இந்த நாட்டினுடைய ஜனநாயக விழுமியங்களை எல்லாம் அழிப்பதற்கு பார்க்கிறது. இந்த சங்க பரிவார் பாசிசத்துக்கு உறுதுணையாக இருந்த கட்சி அதனுடைய அனைத்து அக்கிரமங்களுக்கும் அராஜகங்களுக்கும் இதுவரை துணை போன கட்சி அதிமுக என்பதை மறந்து விடாதீர்கள். மீண்டும் நாடாளுமன்றத்திலே அன்று அல்லாஹு அக்பர் என்று முழங்கிய நம்முடைய தோழர் திருமாவுடைய குரல் மீண்டும் நாடாளுமன்றத்தில ஒலிக்க வேண்டும். பானை சின்னத்துல வாக்களித்து சென்ற முறை வென்றதை விட லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்துல நம்முடைய நெஞ்சம் நிறைந்த சகோதரர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் நாடாளுமன்றத்திற்கு அனுப்பி வைப்போம். நமது சின்னம், நமது சின்னம், நமது வேட்பாளர். நன்றி, நன்றி.